اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أن أم أن أم الفضل بنت الحارث رضي الله تعالى عنها أن ناس تمارى عندها يوم العرفة في صيام رسول الله صلى الله عليه وسلم فقال بعضهم هو صائم وقال بعضهم ليس بصائم، فأرسلت إليه بقدح لبن وهو واقف على بعيره بعرفة فشربه. أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் அரஃபா நாள், அதாவது துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்று நோன்பு நோற்பது, அதே சமயத்தில் ஹஜ் செய்யக்கூடியவர்கள் அந்த அரஃபாவுடைய நாள் நோன்பு நோற்பது கூடாது என்பதை பற்றியும் உள்ள பாடம், அதனுடைய சட்டங்களை பற்றி. புனித ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகள் துல்ஹஜ் மாதத்துடைய பிறை ஒன்பது அன்று அவர்கள் அரஃபா நாள் என்று இதை சொல்வோம். ஏனென்றால் அவர்கள் அந்த அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடக்கூடிய நாள். ஏறத்தாழ மக்காவில் இருந்து அந்த அரஃபா மைதானம் என்று சொல்லக்கூடிய இடம் பதினைந்து கிலோமீட்டர்கள் தூரம் இருக்கிறது. அன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா தெரியும், அவர்கள் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. இங்க ஒரு கிலோமீட்டர் கூட நடக்க முடியாதுன்னு சொல்லுவோம். ஆனா அங்க நம்ம நடக்கக்கூடிய தேவையில்லை, ரெண்டு மணி நேரம் நம்ம தள்ளி கொண்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் இருக்கும். பஸ்ல ஏறி போலான்னு நினைச்சோம்னா பஸ்லாம் நடந்து போறது கூட பஸ் ரொம்ப ஸ்லோவா போகும், அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கும். அப்ப அந்த அரபா மைதானத்தில் திறந்த வழியில் ஒன்று கூட வேண்டும். அவர்கள் அங்கே இருந்து அந்த ஜவாலுடைய நேரம் என்று சொல்லக்கூடிய உச்ச நேரத்தில் தான் அவர்கள் துஆக்கள் செய்யப்படும், துஆக்கள் கபூலாகக்கூடியது. அசரும் லொஹரும் அசரும் அங்கே தொழப்பட வேண்டும். சூரியன் மறைந்து அசருடைய நேரம் வரக்கூடிய அளவிற்கு அவர்கள் அங்கே இருக்க இருப்பார்கள். லொஹரையும் அசரையும் ஒன்றாக தொழுது விட்டு அதற்கு பின்னால் அங்கே இருந்து கிளம்பப்பட்டு அரபாவிலிருந்து முஸ்தலிஃபாக்கு வந்தாங்க. இது ஹஜ்ஜுடைய வாரங்கள்ல அது வரும். அப்ப இந்த சமயங்களில் இந்த நாட்களில் நோன்பு நோற்பது என்பது கடினமான ஒன்றாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் ஹாஜிகளுக்கு அவர்கள் அரபாவுடைய நாள் அன்று நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாக்கி உள்ளவர்கள் ஹஜ்ஜு செய்யாதவர்கள் பாக்கி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நோன்பு நோற்பது அது ஒரு சுன்னத்தான ஒரு காரியமாக இருந்து அன்றைய நாள் நோன்பு நோக்க வேண்டும். உம்மு ஃபழ்ல் பின்த் அல்-ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று நோன்பு நோற்றிருக்கிறார்களா என்று அரபா நாள் அன்று சஹாபாக்கள் மத்தியில ஒரு சர்ச்சை வந்துச்சு. சிலர் பேசிட்டு இருந்தாங்க. சிலர் சொன்னாங்க நோன்பு நோட்டுப்பாங்க, சிலர் சொன்னாங்க இல்லைங்க நோன்பு நோட்டு நோட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு. என்னைக்கு அந்த ஹஜ்ஜத்துல் விதா அன்று. அப்போது சிலர்கள் அவர்கள் நோன்பு நோட்டு வைத்திருப்பார்கள் என்றனர், மற்ற சிலர்கள் நோன்பு வைக்கவில்லை என்றனர். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பால் கோப்பையை ஒன்று ஒன்றை நான் கொடுத்து அனுப்பினேன். யார் சொல்றா? உம்மு ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் பால் கோப்பையை ஒண்ணு ரசூலுல்லாஹி கொடுத்து அனுப்பினேன். அப்போது அவர்கள் அரபா பெருமலையில் நின்று கொண்டிருந்தார்கள், ஒட்டகத்தின் மேல் அமர்ந்திருந்தாங்க. அந்த அரபா மைதானத்தில் அவங்க அன்னைக்கு ஜவாலுடைய நேரத்தில் அந்த நேரத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப நான் பால் கோப்பையை ஒண்ணு கொடுத்து அனுப்பினேன், அதை அவர்கள் அருந்தி தாம் நோன் நோன் நோன்பாளி அல்ல என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, அரப்பாவுடைய நாள் அன்று அந்த அரபா மைதானத்தில் இருக்கக்கூடிய அன்று ஹஜ்ஜுடைய அந்த ஹஜ்ஜத்துல் விதா அன்று தான் நடந்தது. அவங்க என்ன செய்யல, நோன்பு நோக்கவில்லை. அதே சமயத்துல பாக்கி ஏனைய சமயங்களில் மாதங்கள் இங்க இருந்தாங்களே, மதீனாவில் இருந்தாங்க, இந்த சமயத்தில் இருந்தாங்க, அந்த சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோட்டிருக்காங்க அரப்பாவுடைய நாள் அன்று. அதனாலதான் என்ன சொல்றோம், அரப்பாவுடைய நாள் அன்று ஹாஜிகளுக்கு நோன்பு நோற்பது என்பது கடமை இல்லை, அவர்களுக்கு சொன்னதில்லை, அவங்க நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் ஹஜ்ஜுக்கு ஹாஜிகள் அல்லாதவர்கள் மற்றவர்கள் நோன்பு நோற்பது அவர்களுக்கு சுன்னத்தான ஒன்றாக இருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா உள்ளிட்டவர்கள் அன்றைய தினம் அரபாவுடைய நோன்பை நோட்டதை மற்றவர்கள் கண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி நோன்பு நோட்டதை நாங்க கண்டிருக்கோம், நபித்தோழர்கள் நோன்பு நோட்டிருக்கின்றார்கள் என்பதாகவும் கூறப்படுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாக நம்ம ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.